வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் பனிரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை தன் ஸ்தான பலத்தாலும் அருட்பார்வையாலும் அள்ளி வழங்குபவர். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குருவின் திருவருள் சகல மங்களங்களையும் சுபிட்சத்தையும் அளிக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம என்கிற மந்திரத்தை சொல்லி குருவை வணங்க நன்மைகள் தேடி வரும். ஒரு ஜாதகத்தில் ஏராளமான தோஷங்கள் கெடுக்கும் நிலையில் இருந்தாலும் கூட அப்படி தோஷம் ஏற்படுத்தக்கூடிய கிரகத்துக்கு குருவின் பார்வையோ தொடர்போ இருந்தால் அது கெடுதல்களை செய்யாது என்பது சிறப்பு. அப்படிப்பட்ட குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியில் இருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார். சில நேரங்களில் அதிசாரமாகவும் வக்கரமாகவும் முன்னும் பின்னும் உள்ள ராசிகளுக்கு குரு பகவான் சஞ்சாரம் செய்வதும் உண்டு. அந்த வகையில் தற்போது தன் பகை வீடான மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் பிரவேசித்து உச்சமடைய போகிறார். வரும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகத்தில் பிரவேசிக்கும் குரு பகவான் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அங்கேயே தங்கியிருந்து பலன் தரப்போகிறார். அதன் பின் வக்கரமடைந்து மிதுன ராசிக்கே திரும்புவார். இதில் குரு பகவானின் அதிசார காலம் மட்டும் என எடுத்துக்கொண்டால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு குரு கடகத்தில் பூர்ணமாக சஞ்சரித்து அற்புதமான பலன்களை தரப்போகிறார். அடுத்த ஆண்டு நிகழும் குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ஓராண்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கான முன்னோட்டமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அமையும் என்றால் அது மிக இல்லை. அந்த வகையில் இதில் அற்புதமான பலனை பெறப்போகும் ராசிக்காரர்கள் என்றால் முதலில் மிதுன ராசியை சொல்லலாம். ஜென்ம குருவாக இருந்தவர் தனஸ்தானத்துக்கு நகர்வது நல்ல மாற்றமாகும். Kanni ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து உற்சாகத்தை கொடுக்கப் போகிறார். விருச்சக ராசிக்கு ஒன்பதில் அமர்ந்து ஆசுவாசப்படுத்தப் போகிறார். மகர ராசிக்கு ஏழில் அமர்ந்து ஆனந்தமான வாழ்வை தரப்போகிறார். மீன ராசிக்காரர்கள் கஷ்டங்கள் நீங்கி சுகமான வாழ்வை அனுபவிப்பார்கள். மற்றபடி தனகாரகரான குரு பகவான் உச்சம் அடைவதால் உலகெங்கும் பணத்தட்டுப்பாடு ஓரளவு நீங்கும். வாரா கடன்கள் வங்கிகளுக்கு அதிகம் வசூலாகும். மழையளவு உயரும். உணவுப் பொருள் உற்பத்தி அதிகரிக்கும். விருச்சிக ராசியை குரு பகவான் பார்ப்பதால் பூமி விலை உயரும். ரியல் எஸ்டேட் சூடுபிடிக்கும். மருந்து பொருட்களின் விலைகள் குறையும். குரு பகவான் மகர ராசியை பார்ப்பதால் அந்நிய முதலீடுகள் அதிகரிக்கும். குரு பகவான் மீன ராசியை பார்ப்பதால் கல்வித்துறை நவீனமாகும். பதிப்பகத்துறை, கேட்டரிங், சட்டம், சிஏ, சிவில், ஆர்கிடெக்ட் துறைகள் வளர்ச்சியடையும். இந்த அதிசார பெயர்ச்சியால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
Kanni ராசி அன்பர்களே, தற்போது குரு பகவான் பத்தில் அமர்ந்து பலன் தந்து கொண்டிருக்கிறார். இந்த சஞ்சாரம் அவ்வளவு நற்பலன்களை தருவதல்ல.
யாரிடம் எது பேசினாலும் பிரச்சனையாவதை நினைத்து வருந்தும் நிலையே தொடர்கிறது. பணவரவும் கொஞ்சம் அளவோடு இருக்கும். வேலையிடத்திலும் தேவையற்ற சிக்கல்களும் மன உளைச்சலும் வந்து போகும். அதிகாரிகளிடம் உரிமை எடுத்து பேசப்போக அது பிரச்சனையில் முடியும். ஆனால் இந்த நிலையில் இருந்து விடுதலை என்பதைப் போல அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் நாற்பத்தெட்டு நாட்கள் குரு பகவான் பதினொன்னில் வந்து அமரப்போகிறார். இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை வாரி வழங்கப் போகிறது. அரைகுறையாக நின்று போன வேலைகள் நல்ல விதத்தில் முடியும். உதவி செய்கிறேன் என்று அலைக்கழித்தவர்கள் இனி தேடி வந்து உதவுவார்கள். எதிர்பாராத பெரிய தொகை ஒன்று கைக்கு வரவும் வாய்ப்பிருக்கிறது. வீடு வாங்க விண்ணப்பித்த கடன் தொகை கைக்கு வரும். புதிய வீடு அல்லது நிலத்தை கிரயம் செய்யவும் வாய்ப்புண்டு. பதினோராம் வீட்டில் குரு பகவான் அமர்வதால் மூத்த சகோதர உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். சிலருக்கு பங்கு சந்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு லாபம் கிடைக்கப் போகிற காலமாக இது அமையும். அதே போன்று வியாபாரம் அற்புதமாக இருக்கும். நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். புதிய பங்குதாரர்கள் கிடைக்கவும் வாய்ப்புண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்து வந்த போராட்டகரமான நிலை மாறும். எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கும். தொல்லை தந்த அதிகாரி இடமாறி போவார். புதிய பொறுப்புகளும் சம்பள உயர்வும் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. குரு பகவானின் பார்வை மூன்றாம் வீட்டில் படுவதால் இனி முடிவுகளில் தைரியம் வெளிப்படும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இளைய சகோதரர்களின் உதவி கிடைக்கும். ஐந்தாம் வீட்டில் குரு பகவானின் பார்வை படுவதால் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் திருமண வயதில் உள்ள இளைஞர்களுக்கு திடீர் திருமண யோகம் கூடி வரும். திருமண வாழ்வில் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் நிலவும். நட்சத்திர சஞ்சார அடிப்படையில் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் மிகுந்த பயனை பெறுவார்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த அதிசார குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு பெரிய ஆசுவாசத்தையும் சந்தோஷத்தையும் தருவதாக அமையும். அருகில் இருக்கும் ராகவேந்திர சுவாமி விருந்தாவனத்திற்கு சென்று ஒருமுறை வழிபட்டு வாருங்கள். வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு வீட்டிலேயே நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுங்கள். குரு பகவானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
சிறப்பு தொகுப்பு: தோஷங்களை நீக்கும் கற்பூர பரிகாரம். வாஸ்து சாஸ்திரங்களின்படி வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வர பல வழிகள் உள்ளன. வருமானம் பெருக, வீட்டில் உள்ள கண் திருஷ்டி நீங்க, வேலை கிடைக்க, பல சுப பலன்கள் கிடைக்க சிறு விஷயம் செய்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாஸ்துப்படி கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது பல பிரச்சனைகளை சமாளிக்கும். இரவில் கிராம்பு வைத்து கற்பூரம் கொளுத்துங்கள். ஆசைகளை நிறைவேற்றும் சக்தி கற்பூரத்திற்கு உண்டு.
உங்கள் விருப்பம் நன்றாக இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும். பண பிரச்சனைகளில் இருந்து விடுபட சனிக்கிழமை இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை வெள்ளிக்கிண்ணத்தில் எரிக்கவும். இப்படி செய்தால் பண பற்றாக்குறையை போக்கலாம். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்ட கற்பூரம், கிராம்பு மற்றும் ஏலக்காய் நன்றாக வேலை செய்யும். இவை தீய சக்திகளை வீட்டில் இருந்து விலக்கி வைக்கும். கற்பூரம், ஐந்து ஏலக்காய், ஐந்து கிராம்பு ஆகியவற்றை ஒரு பாத்திரத்தில் எடுத்து எரிக்கவும். முதலில் பூஜை அறையில் வைத்து எரித்துவிட்டு அந்த புகையை வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் பரவவிட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டில் அமைதி உண்டாகும், கண் திருஷ்டி நீங்கும், எதிர்மறை ஆற்றல்கள் அகற்றப்படும். வீட்டில் இருப்பவர் மீது தீய பார்வை இருந்தால் அது நீங்கும். இவற்றை எரிப்பதன் மூலம் வீட்டில் உள்ள எந்த நோய்வாய்ப்பட்ட நபரின் உடலில் இருந்தும் அந்த பிரச்சனைகள் நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும். சனிக்கிழமை அன்று மாலை வீட்டில் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரிப்பது குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சியையும் அன்பையும் தரும். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், எதிரிகளிடமிருந்து விடுபடுவார்கள். மேலும் கிராம்பு மற்றும் கற்பூரத்தை எரித்து வர வீட்டில் உள்ள பிணக்குகள் நீங்கும். சில சமயங்களில் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்கள் தொழிலில் வெற்றி பெற முடியாது. இது போன்ற சமயங்களில் கற்பூரத்துடன் இந்த தீர்வை முயற்சிக்கவும். இந்த அணுகுமுறை நீங்கள் விரும்பிய வெற்றியை தரும். வேலை நேர்காணலுக்கு செல்லும் போது கற்பூரம் மற்றும் கிராம்பு எரிப்பது நல்லது. மேலும் இரண்டு கிராம்புகளை வாயில் போட்டுவிட்டு வெளியே செல்லவும். நேர்காணலுக்கு செல்வதற்கு முன் அவற்றை அசைக்கவும். இப்படி செய்தால் வேலை கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். கடுகு எண்ணெயில் இரண்டு கிராம்புகளை போட்டு காலையில் கடவுளுக்கு அருகில் தீபம் ஏற்றவும். அதன் பிறகு நேர்காணலில் கலந்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் தொழிலில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும், நல்ல வேலை கிடைக்கும். திருமண உறவில் சிக்கல் இருந்தால் வெள்ளி அல்லது வேறு ஏதேனும் பாத்திரத்தில் கற்பூரத்தை எரிக்கவும். அறையின் மூலையில் இரண்டு கற்பூரங்களை வைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் இரவில் கற்பூரம் மற்றும் கிராம்புகளை எரிப்பதால் வாழ்வில் உள்ள தடைகள் நீங்கும். ஆறு கற்பூரம் மற்றும் முப்பத்தாறு கிராம்புகளை எடுத்து வீட்டில் தூவி வர உங்கள் திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அதை முழு மனதோடு தெய்வ நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்து வந்தால் மட்டுமே பலன் கிடைக்கும். எனவே நம்பிக்கையோடு செய்து பலனை பெறுங்கள். நல்லதே நடக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.